நீங்க ரொம்ப நாளா ஒரு பிசி வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. உங்க வீட்ல இருக்கிற டெலிவிஷனையே நீங்க தாராளமா கம்ப்யூட்டரா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு ஸ்கீமை தான் ஜியோ இப்போ புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. மாசம் 600 ரூபாய் நீங்க பே பண்ணா போதும், உங்க வீட்ல இருக்கிற டிவி இனிமே கம்ப்யூட்டர் மாதிரி வேலை செய்யும். அதுதான் ஜியோவோட JioPc AI cloud computer. இது எப்படி ஒர்க் ஆக போகுது, எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எடுக்க முடியும், இதுக்கு லாக்இன் பீரியட்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ வர்ச்சுவல் டெஸ்க்டாப் அப்படிங்கிற புதிய ஸ்கீமை லான்ச் பண்றாங்க. இதன் மூலமா நம்ம வீட்ல இருக்கிற டிவியவே நம்ம ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி பயன்படுத்தலாம். இதுதான் இவங்களோட ஐடியா. சோ ஒரு கம்ப்யூட்டருக்கு தேவைப்படுற CPU உள்ளிட்ட எந்த ஹார்ட்வேரையும் நீங்க தனியா அட்டாச் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்க டிவி மட்டுமே போதும், அது ஒரு மானிட்டரா ஒர்க் ஆகும். இது ஒரு விர்ச்சுவல் jio PC அப்படிங்கிறதுனால எந்த ஹார்ட்வேர்ஸும் இல்லாம டிவிலேயே அதுக்கான இன்ஸ்டலேஷனை நம்ம பண்ணிக்க முடியும். இதை நீங்க பயன்படுத்துறதுக்கு உங்ககிட்ட ஜியோவோட செட்டாப் பாக்ஸ் இருந்தா போதும், நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இல்ல செட்டப் பாக்ஸ் இல்ல அப்படின்னா தனியா அதை வாங்கிட்டு அப்புறமா இதை நீங்க இன்ஸ்டால் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜியோ செட்டப் பாக்ஸை முதல்ல ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட டிவில ஆப்ஸ் இருக்கிற செக்ஷன்ஸ்க்கு போயிட்டு ஜியோ பிசியோட அஃபிஷியல் ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களோட டிவியோட உங்களோட கீபோர்டையும் மவுஸையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஆப்ல ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்பாங்க. ஸோ நீங்க அந்த செட்டப் பாக்ஸோட லிங்க் பண்ணிருக்கிற மொபைல் நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க அந்த செட்டப் பாக்ஸோட லிங்க் பண்ணிருக்கிற நம்பரை வச்சுட்டு அது ஆட்டோமேட்டிக்கா ரிஜிஸ்டர் ஆகும். இல்ல வேற நம்பர் கொடுக்கணும் அப்படின்னாலும் கூட நீங்க அதை மேனுவலா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இதை நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லாகின் பண்ணி சுலபமா நீங்க உங்களோட டிவியை கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். இது பேசிக்கான யூசேஜ்க்கு தான் முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடோப் எக்ஸ்பிரஸ்க்கு இதுல ஆக்சஸ் கொடுத்திருப்பாங்க. ஸோ நீங்க அதை வச்சு பேசிக் எடிட்டிங்ஸ் ஏதாவது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில அப்ளிகேஷன்ஸ், AI tools எல்லாமே இதோட இன்கார்பரேட் பண்ணிருப்பாங்க. நீங்க அதையும் தாராளமா பயன்படுத்திக்கலாம். இதை தவிர்த்து ஒரு 100 GBக்கு கிளவுட் ஸ்டோரேஜும் கொடுத்திருப்பாங்க. ஸோ நீங்க அதையும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னா 1 மந்த்துக்கு ஃப்ரீ ட்ரையல் கொடுக்குறாங்க. அதை வாங்கி முதல்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க திருப்பியும் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஆட் ஆன் பண்ணணுமா வேணாமா அப்படின்றத டிசைட் பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல நீங்க பேசிக்கான கம்ப்யூட்டர் நீட்ஸை தான் வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு டெலிவிஷனை வச்சு ஒரு ஃபேமிலியில இருக்கிற எத்தனை பேர் வேணாலும் அதை நீங்க கம்ப்யூட்டரா யூஸ் பண்ணலாம். இதுல டிஃபால்ட்டா மைக்ரோசாஃப்ட் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் இருக்காது. ஆனா நீங்க பிரௌசர்ல போய் மைக்ரோசாஃப்ட் எடுத்து அதுல இருந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் நீங்க கேமராவோ பிரிண்டர்ஸோ கனெக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா இப்போ வரைக்கும் இதை வந்து அவங்க எனேபிள் பண்ணல. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பேசிக்கான கம்ப்யூட்டர் நீட்ஸை தான் இதன் மூலமா ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும். இதோட கான்ஃபிகரேஷன் பாத்தீங்க அப்படின்னா 8 GB RAM கொடுக்குறாங்க, கிளவுட் ஸ்டோரேஜ் 100 GBக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் யூஸ் பண்றதுக்கு, ஆன்லைன்ல ப்ரௌசிங் பண்ணி பாக்குறதுக்கு, இல்ல ஏதாவது இ லேர்னிங் பண்றாங்க அப்படின்னா அந்த கோர்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு, நீங்க ஏதாவது டிசைன் பண்ண போறீங்க இல்ல டிசைன்ஸ் கத்துக்க போறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு இது பேசிக்கா உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்படிதான் இதை டிசைன் பண்ணிருக்காங்க.
இப்போ இதுக்கான அமௌண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 599 ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி அப்படிங்கிறத போடுறாங்க. நீங்க 2 மாசத்துக்கு சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கும்போது 999 ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுவே 3 மாசத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா 1499 ரூபாய் கொடுக்குறாங்க. பிளஸ் ஜிஎஸ்டியும் நீங்க பே பண்ணணும். இதோட அடிஷ்னலா 1 மந்த் யூஸ் பண்றதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியும் கொடுக்குறாங்க. அப்போ ஓவராலா பார்க்கும்போது 1499 ரூபாய்க்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணும் பட்சத்துல நீங்க 4 மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 6 மந்த் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா 2499 ரூபாய் பிளஸ் 2 மாசம் எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஓவராலா இந்த அமௌண்ட்டுக்கு நீங்க 8 மந்த்ஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஒரு வருஷம், அதாவது 12 மாசங்களுக்கான ஒரு பிளான் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 4599 ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது கூடவே இன்னொரு 3 மந்த்ஸ் எக்ஸ்டென்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலா பார்க்கும்போது நீங்க 15 மாசத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீயா நீங்க 4599 பிளஸ் ஜிஎஸ்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படிதான் இதை டிசைன் பண்ணிருக்காங்க. நீங்க பேசிக்கா உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட படிப்புக்காகவோ இல்ல அவங்கள அப்ஸ்கில் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கம்ப்யூட்டர் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்ல நீங்களே ஆஃபீஸ் டைமை தாண்டி வீட்ல ஒர்க் பண்றதுக்கு இல்ல பர்சனல் யூஸ்க்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட நீட்ஸ் இந்த மாதிரி பேசிக் நீட்ஸா மட்டும் தான் இருக்கு அப்படின்னா தனியா நீங்க ஒரு பிசி பில்ட் பண்றதுக்கோ இல்ல பிசி வாங்குறதுக்கோ பதிலா ஜியோ செட்டாப் பாக்ஸை வாங்கிட்டு இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தீங்கன்னா ரொம்ப குறைந்த விலையிலேயே தாராளமா உங்களால உங்க வீட்ல இருக்கிற டிவியவே கம்ப்யூட்டரா பயன்படுத்த முடியும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.